ஜோதிட துளிகளில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னா, விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள். அது என்னங்க விபரீத ராஜயோகம்? பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா, விபரீதம் அப்படின்னாலே என்னதுன்னா, உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத வண்ணம். விபரீதம்னாலே ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்துலேருந்து பணம் வருதல். இவ்வாறான விஷயத்தை தான் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அது உதாரணமாக பார்க்கும்பொழுது, இப்போ ஒரு சிலருடைய வீட்டில் வந்து இறந்துருவாங்க இல்லையா, அப்பா இறந்துருவாங்க, ஆக்சிடென்ட் இறந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அது என்னடா அதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் தான் இவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, லட்சக்கணக்கில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது, அப்போ அவங்க இறந்துட்டாங்க, ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருன்னும் பொழுது அந்த ஆக்சிடென்ட் பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர் இன்சூரன்ஸ் போட்டிருப்பார், அதுவும் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எந்த பாவத்தை சார்ந்தது என்பதை நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே ஜாதகத்தில் 12 பாவங்கள் இருக்குது. ஒன்றாம் பாவம் நம்முடைய லக்ன பாவத்தை குறிக்கிறது, இரண்டாம் பாவம் வாக்கு பாவத்தை குறிக்கிறது, மூன்றாம் பாவம் சகோதர பாவத்தை குறிக்கிறது, நான்காம் பாவம் அதை சுகஸ்தானத்தை குறிக்கிறது, ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானத்தை குறிக்கிறது, ஆறாம் பாவம் அப்படின்னும் பொழுது அது வந்து ருண ரோக சத்ருஸ்தானம்வாங்க. அது வந்து ஒரு எதிரி ஸ்தானம் சொல்லுவாங்க, அது கடன் ஸ்தானம் சொல்லுவாங்க, நோய் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்படி அந்த ஆறாம் பாவம் இருக்குது. எதுக்கு இதை ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னால், விபரீத ராஜயோகத்திற்கு இது மிக முக்கியமான ஒரு இடம், ஸ்தானம் சொல்லுவாங்க. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது கலத்திர ஸ்தானம், அந்த அதிபதி யார் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அவங்கவுங்க ஜாதகத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையாது. அவரவர் லக்னங்கள் படியும் ராசிப்படியும் இந்த ஸ்தானங்கள் உடைய அதிபதிகள் மாறுவார்கள். சரிங்க, இந்த கலத்திர ஸ்தானம் அப்படின்ட்டு சொல்கிறது ஏழாம் பாவம். மிக அந்த பாவம் வந்து திருமணம், அதன் பேர்லேயே பாருங்கள், கலத்திரம் என்றாலே மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். கலத்திரம் என்றால் அது சமஸ்கிருத வார்த்தையை சொல்லாகும். தமிழில் பார்க்கும்பொழுது நமக்கு மனைவி ஸ்தானம் சொல்லுவாங்க, நம்முடைய பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டு பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது கூட்டு வியாபாரம் செய்பவர்கள், நண்பர்கள் ஸ்தானம்னு சொல்லலாம். அடுத்தபடியாக எட்டாம் ஸ்தானம்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்தானம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுதாங்க ஆயுள் பாவம் சொல்லுவாங்க, மாரகஸ்தானம் சொல்லுவாங்க, ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க, மர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த இத்தனை விஷயங்கள் வந்து அந்த பாவத்தில் இருக்கு. ஸோ அதனால் அந்த பாவத்தினுடைய அதிபதி, தசைகள், புத்திகள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்ற விஷயங்களும் மிக மிக அவசியமான ஒரு விஷயம்.
அந்த ஸ்தானத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அதாவது கன்னியா லக்னத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது கெட்டவன் ஆகிறாங்க. இப்படி ஒரு லக்னத்துக்கு கொஞ்சம் இயற்கை, அந்த லக்னத்துக்கு சுபர்கள் இருப்பாங்க, பாவர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த லக்னத்துக்குன்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அசுபர் என்று சொல்லுவாங்க. சரிங்க, நான் முதல்ல சொல்கிறேன். இந்த எட்டாம் பாவமும் மிக முக்கியமான ஒரு விஷயம். எதற்கு என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த விபரீத ராஜயோகத்திற்கு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதுங்க. இது வந்து எட்டாம் பாவத்தை குறிக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். அது யாரை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம் என்று சொல்லுவாங்க, பிதுர் ஸ்தானம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அயல்நாடு விஷயங்கள்லாம் செல்வது, மேல் படிப்பிற்குண்டான ஸ்தானம். இப்படி இந்த பாக்கியஸ்தானத்தை பல்வேறு விதமாக சொல்லுவாங்க. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது தொழில் ஸ்தானம் என்று சொல்வார்கள், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடியது 10ஆம் பாவம் என்று சொல்லுவாங்க. 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். காரணம், அவங்க ஜீவனத்திற்கு காசு வரணும், அல்லது வாழ்றதுக்காவது ஒரு கிரகம் வேணும் பார்த்தீங்கன்னா அது 10ஆம் பாவத்தினுடைய கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்னா கணவன், அதாவது தந்தையார் தாயாருடைய கர்மங்களையும் அந்த ஸ்தானத்தை வைத்து தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி 11வது ஸ்தானம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது லாபஸ்தானம் சொல்லுவாங்க, சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க, மனைவியினுடைய இளைய சகோதர அடுத்த செகண்ட் மேரேஜ்லாம் ஆகுது இல்லையா, அதற்கெல்லாம் முக்கியமான இடம் வந்து 11வது இடம். அதுதான் லாபத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது 12வது ஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த ஸ்தானம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அது விரயஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. சரிங்க, இந்த 1ஆம் பாவம் முதல் 12ஆம் பாவம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இதில் வந்து விபரீத ராஜயோகத்திற்கு எந்தெந்த கிரகம் இப்போ 12வது ஸ்தானம் பார்க்கும்போது அது அயன சயன போகஸ்தானம் சொல்லுவாங்க. கடைசி ஸ்தானம் அதையும் சொல்லிடலாம். அப்படிங்கும்போது அயன சயனம் போது சயனம் என்றால் தூங்கக்கூடிய ஒரு விஷயம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்து செல்வதற்கெல்லாம் இந்த 12வது ஸ்தானம் மிக மிக அவசியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலத்திரஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, இந்த கலத்திரஸ்தானம், இந்த 12வது ஸ்தானம், இந்த இணைவுகள்லாம் சில விஷயத்தை தரும். இப்படி இந்த 6, 8, 12 இந்த முக்கியமான ஸ்தானங்கள் வந்து இந்த விபரீத ராஜ யோகத்திற்கு கனெக்டிவிட்டி ஆகுதுங்க. எப்படி ஆகுது பார்த்தீங்கன்னா, பரம ஏழையாக இருப்பாங்க, காசே இல்லாமல் கூட இருப்பாங்க, திடீர்னு அவங்க வந்து கோடீஸ்வரர் ஆவாங்க. அதுதான் இந்த லாட்ரி சொல்லுவாங்க இல்லையா, புதையல் யோகம் தரக்கூடிய ஸ்தானம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் 8ஆம் பாவம். ஸோ அப்போ அவர்களுக்கு பணம் வரவுக்கு, பணம் சொத்துக்கள் கிடைப்பதற்கெல்லாம் முக்கியமான ஸ்தானம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த ஆயுள் ஸ்தானம் என்று சொல்வார்கள். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயங்களையும் பொறுத்து தான் நம்ம வந்து பலன்களை அழகாக சொல்ல முடியும். அது மட்டுமின்றி இந்த விபரீத ராஜயோகத்திற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாங்க. இந்த 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது தாங்க நம்ம புதையல் யோகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு இந்த பாவம் மிக மிக அவசியம். அதான் சொன்னேன், பரம ஏழையாக இருந்தவங்க அடுத்த வேலைக்கு சாப்பாட்டு கூட கஷ்டப்படக்கூடிய சில ஜாதகங்களில் இந்த விபரீத ராஜயோகம் இருக்கும். அவங்க தான் வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நிலை பின்னாளில் அமையுதுங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாங்கல்ய ஸ்தானம் மிக மிக அவசியம் சொல்லலாம். சரி, இந்த மாங்கல்ய ஸ்தானம் அதாவது 8ஆம் பாவம் உள்ள கிரகங்கள் எங்கே இருக்கிறது, அங்கே யார் வீற்றிருக்கிறார்கள், அந்த இடத்தை யார் பார்க்குறாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப அவசியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ அது வந்து எல்லாருக்கும் 8ஆம் பாவம்ன்றது வெவ்வேறு ஸ்தானமாக வெவ்வேறு வீடாக அமையும். காரணம் அவர் அவருடைய லக்னங்கள் மாறுபடும் பொழுது நிச்சயமாக இந்த ஸ்தானத்தினுடைய அதிபதிகள் மாறுவதால் பலன்களும் மாறுபடும். இயற்கை சுபரா பாவியா அல்லது வந்து விஷயங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய முழு ஜாதகத்தையும் நம்ம பார்த்தால் மட்டும்தான் எந்த கிரகத்தால் இவர்களுக்கு யோகம் பண யோகம் கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியும். சரிங்க, இந்த 12வது ஸ்தானம் சொன்னேன் இல்லையா, இந்த 6, 8, 12 இந்த ஸ்தானங்களுடைய கனெக்டிவிட்டி என்று சொல்லுவாங்க. அதெல்லாம் மிக சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு என்ன யோகம் வரும்னு பார்த்தீங்கன்னா, பணம் என்று சொல்லக்கூடிய அந்த புதையல் யோகம், பெரிய பெரிய அமௌண்ட் என்று சொல்ல இந்த ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் பாலிசி, இந்த இன்சூரன்ஸ் பணம் வர்றது, அதே மாதிரி வந்து லாட்ரி சீட்லலாம் பணம் கிடைக்குதுல்ல ஒரு சிலருக்கு, அதற்கெல்லாம் வருது. சூது ஆட்டம், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, யூக வாணிபங்கள், ட்ரேடிங்கு, இதெல்லாம் இந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. ஸோ அதனால் வந்து விபரீத ராஜயோகம் என்றாலே நம்மளே தெரியாமல் நம்ம அறியாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ராஜயோகத்தை தான் இந்த ஸ்தானங்கள் சம்பந்தப்படுது. அதனுடைய கிரக அமைப்புகள், பார்வைகள், இணைவுகளை பொறுத்து அந்தந்த விஷயத்திலிருந்து அவர்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இது மாதிரி நம்ம தொடர்ந்து பேசிட்டே வரலாங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொன்னால் 6, 8, 12 இந்த 3 ஸ்தானங்களும் கனெக்டிவிட்டியாக இருந்தால் மட்டும்தான். ஏன்னா 6 குடையவன் 8ஆம் இடத்துல இருப்பது, 8 குடையவன் 12வது இடத்துல இருப்பது, 6 8 குடையவன் இருவரும் இணைந்து 12வது ஸ்தானங்களில் இருப்பது, இவ்வாறான விஷயங்களை கொண்டு தான் விபரீத ராஜயோகம் நிர்ணயிக்கப்படுகிறது. உங்களுக்கு இருக்கா விபரீத ராஜயோகம் என்பதை ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.